ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தேர்தல் முடிவுகள் நம்பத்தகுந்ததா? தேர்தலில் பதிவான வாக்குகளை விட வாக்குகளை கூடுதலாக விழுந்து எண்ணப்பட்டது எப்படி? சுமார் நூற்று நாற்பதிலிருந்து முன்னூறு தொகுதிகள் வரைக்கும் தேர்தலில் பதிவான வாக்குகளை விட கூடுதலாகவும் குறைவாகவும் எண்ணப்பட்டது எப்படி? தேர்தல் முடிவுகளில் நெருக்கடியில், அதாவது ரெண்டு அணிக்கும் ரொம்ப நெருக்கத்தில் இழுபறியில் இருந்த இடங்களில் எல்லாம் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு மிக அதிகமாக காலதாமதம் எடுத்துக்கொண்டது ஏன்? ரீகவுண்டிங் என்கிற வேலைக்குள் போனால் சட்ட ரீதியாக என்ன வாய்ப்பு இருக்கிறது? பாஜகவினுடைய அந்த எண்ணிக்கை இருநூத்தி நாற்பது என்பது உண்மையிலேயே அந்த எண்ணிக்கை தானா, அல்லது கடைசி கட்டத்தில் இழுபறியில் பல வேலைகள் நடந்திருக்கிறதா என்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல தேர்தல் ஆணையம் ஆரம்பத்திலிருந்தே என்னென்ன வேலைகளை செய்திருக்கிறது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் என்கிற விஷயம் இன்றைக்கு பூதாகரமாக கிளம்பி இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் அதனுடைய அதன் மீது எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பெரிய லெவலுக்கு பிக்கப் பண்ணலை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். என்ன நடந்தது இந்த எலெக்ஷன்ல? நூத்தி நாற்பது தொகுதியில பாஜக அல்லது இந்தியா கூட்டணி யார் வேணாலும் ஜெயிச்சிருக்கலாம். அதில் பெருவாரியானது பாஜக வெற்றி பெற்றது. நூத்தி நாற்பது தொகுதிகளில் பதிவான வாக்குகளை விட நம்ம ஓட்டு போடுறோம் இல்லையா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு எட்டு லட்சம் பேர் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அதுல பார்த்தா வாக்கு எண்ணிக்கை கூடி இருக்கிறது அப்படிங்கிறது தான் கவனிக்கிறோம். அந்த எக்ஸ்ட்ரா விழுந்த வாக்குகள் எங்கிருந்து வந்தது, அந்த எக்ஸ்ட்ரா விழுந்தது யாருக்கு விழுந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, இப்படியான பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இது எதுவுமே சாதாரணமாக இல்லை. ஒவ்வொரு பாயிண்டாக டேட்டா பை டேட்டாவாக ஜேர்னலிஸ்ட் பூனம் அகர்வால் அவர்கள் தொடர்ந்து பொதுவெளியில அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்திற்கு வழக்காகவும் எடுத்து செல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நம்ம டீட்டெயில்டாக அந்த ஒயர்ல ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க பூனம் அகர்வால் அவர்கள், ஒரு பீஸ் ஆஃப் ஆர்டிக்கல், அதை பார்க்குறோம். In one forty plus Lok Sabha seats even more E V M votes were counted than E V M votes polled. What's going on? பதிவான வாக்குகளை விட நூற்றி நாற்பது தொகுதிகளில் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது? தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? யாரை ஜெயிக்க வைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்திருக்கிறது என்கிற கேள்விகளை அவங்க கொண்டு வராங்க. சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா வாக்குகள் என்பது இந்த வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதுல பாதி வரைக்கும் இருக்கிறது. அப்ப அதெல்லாம் எந்த அளவுக்குங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இப்படி எலெக்ஷன்ல கடைசி கட்டத்துல எக்ஸ்ட்ரா வாக்கை எப்படியோ சேர்த்து என்றாங்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பூனம் அகர்வால் அவர்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்களே த குவிண்டில் அதுல வந்து ஒரு விரிவான ஆர்டிகல் அந்த சமயத்துல எழுதியிருக்கிறாங்க, இவிஎம்ல எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஓட்டை சேர்த்து இவங்க பண்றாங்க அப்படின்னு என்கிற விஷயத்தை அவர் நினைவு கூறுகிறார். இப்போ நம்ம டைரக்டா டேட்டாக்குள்ள வந்துருவோம். நூத்தி நாற்பது தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு வாக்குகள் அப்படின்னா சில இடத்துல ரெண்டு வாக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல இருந்து சில இடத்துல சுமார் மூவாயிரத்தி எட்நூத்தி பதினோரு வாக்குகள் வரைக்கும் கூடுதலாக இருக்கிறது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த டேட்டா விட அந்த மிஷின்ல அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார்கள். அதை வந்து மாநில வாரியாக அவர் பிரிச்சிருக்கிறாரு. தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நூத்தி நாற்பதுல அதிகபட்சமா இந்த மூவாயிரத்தி எட்நூத்தி பதினொன்னு எங்க இருக்கு அப்படின்னா கரீம்கஞ்ச் அப்படின்னு அஸ்ஸாம் மாநிலத்தில் ஒரு தொகுதி, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் வாக்கு பதிவாயிருக்கு. ஆனா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் எண்ணிருக்கிறாங்க. இந்த எக்ஸ்ட்ரா வாக்குகள் அந்த ஒரு சுமார் நாலாயிரம் வாக்கு எங்க இருந்து வந்ததுங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. அதே போல ஆந்திராவினுடைய ஓங்கோல்ல அதே போல பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் பதிவாகி பதினாலு லட்சம் வாக்குகள் எண்ணிருக்கிறாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு எங்க இருந்தோ கூடுதலாக வந்திருக்கிறது. அதே போல மண்டலா அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேச தொகுதிகளில் பதிவானதை விட அங்க ஒரு ஆயிரத்தி நூறு வாக்குகள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு அப்படின்னு இவங்க தொகுதி வாரியாக போடுறாங்க. அப்ப இது எப்படி சாத்தியமானது? மிஷின்ல எவ்வளவு வாக்குங்கிறத நீங்க எலெக்ஷன் முடிச்சு அதையே லேட்டாக தான் சொன்னீங்க. ஆனால் இது கூடியதற்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான பதிலையும் தேர்தல் ஆணையம் சொல்லலை. ஒரு தொகுதி, ரெண்டு தொகுதி, ஒரு அஞ்சு தொகுதி கூட, ஏன்னா ஐநூறு தொகுதி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு பர்சன்ட் தவறு நடக்குது, அதாவது டேட்டா ஆப்ரேட்டர் என்ட்ரி பண்ணும்போது அந்த எண்ணிக்கையில நம்பரை மாற்றி டைப் பண்ணிட்டாங்க கீபோர்டில், ஒரு ஒரு பர்சன்ட்னு வச்சா கூட நீங்க அஞ்சு தொகுதி வரும். நம்ம பத்து பர்சன்ட் கொடுத்தா கூட ஐம்பது தொகுதி வரும். நூற்றி நாற்பது தொகுதி இல்லைன்னா இது கூடுனது மட்டும் நூற்றி நாற்பது, குறைஞ்ச தொகுதிகள் தனியாக இருக்காது, சுமார் நூறு நூற்றி பத்து தொகுதிகளை தாண்டி அதுவும் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது எப்படி எழுகிறது? இப்போ நம்ம அடுத்ததுக்கு போவோம். பதிவான வாக்குகளை விட வாக்குகள் குறைவாக எண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பதிவான பதினாறாயிரம் வாக்கு பத்தாயிரம் வாக்கு எங்கே போச்சுங்கிற கேள்வி நம்ம எழுப்ப தானே செய்யணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தொகுதி திருவள்ளூர் தொகுதி. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவர்கள் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். திருவள்ளூர் தொகுதியில் அஃப்கோர்ஸ் அந்த வாக்கு மார்ஜினே கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதில் ஒரு பதினாறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் காணவில்லை அப்படிங்கிறத அவங்க Poonam Agarwal குறிப்பிடுகிறார்கள். அதாவது நீங்கள் பதினாலு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் பதிவாகி அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் பதிவாகி பதினாலு லட்சத்தி பதிமூணாயிரம் தான் எண்ணப்பட்டிருக்கு. ஒரு பதினாறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் எங்கே என்கிற கேள்வி இப்போ நம்ம தேர்தல் ஆணையத்தை நோக்கி வைக்கணும். அஃப்கோர்ஸ் வெற்றி பெற்றது அஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு கூடங்கிறதுனால பிரச்சனை இல்லாமல் இது காணாமல் போனாலும் அவர் ஜெயிக்க தான் போறாருங்கிறது பார்த்துக்கலாம். ஒருவேளை ஒரு உதாரணத்துக்கு இதே இது நம்ம விருதுநகர்னு வச்சுப்போமே, விஜயபிரபாகரன் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு சொச்சம் வாக்குகள்ல அவர் தோற்கிறார். இப்போ ஒரு ரீகவுண்டிங் போயிருக்கிறாரு. இந்த மாதிரி பதினாறாயிரம் ஓட்டு காணாம போய் அதில் ஒருத்தர் நாலாயிரத்தி ஐநூறு தோத்து போயிருந்தா இந்த பதினாறாயிரம் ஓட்டு உள்ள இருந்து யாருக்கு விழுதுன்னு பார்த்தா வெற்றி தோல்வியே மாறும் அப்படிங்கிற இடம் வருது இல்லையா? அப்ப இந்த வாக்குகள் எங்கேங்கிறது தான். ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு மார்க் போல்ஸ்ல மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட ஏத்துக்கலாங்க. பதினாறாயிரம் வாக்குன்னா இப்போ எத்தனை மிஷின் அப்படிங்கிற கேள்வி வருது. ஆச்சா, இது ஒரு பக்கம். ரெண்டாவது அசாம்ல கோக்ராஜார் அப்படிங்கிற இடத்துல சுமார் பத்தாயிரத்தி எட்நூறு வாக்குகள் காணவில்லை. பதிவான வாக்குகளிலிருந்து பத்தாயிரத்தி எட்நூறு வாக்குகளை குறைச்சி இருக்கிறாங்க. அதே போல ஒடிஷால தென்கனல் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாக்குகளை காணா அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இது வந்து இது வந்து டாப் த்ரீ தான், மொதல் மூணு தான். இதே போல கிட்டத்தட்ட அஞ்சு ஓட்டு பத்து ஓட்டுல இருந்து பத்தாயிரக்கணக்கான ஓட்டுகளை காணவில்லை என்பதை அவர்கள் பட்டியலோடு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்ப தேர்தல் ஆணையத்தை நோக்கி நம்ம வைக்க வேண்டிய கேள்வி, ஓட்டு மக்கள் வந்திருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க, போட்டதை எண்ணி தான் நீங்க சொன்னீங்க. ஆனா நாற்பது நாள் கழிச்சு, முப்பது நாள் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு பெட்டியை திறந்து எண்ணும் போது பத்தாயிரம் வாக்கு காணாம போச்சுன்னா எங்க போச்சு? அப்போ நீங்க ரிலீஸ் பண்ண அந்த கவுண்ட் இருக்கு இல்லையா, அது பொய்யா, இல்லை இதுல அந்த வாக்குகளை நீங்க திட்டமிட்டு நீக்கி இருக்கிறீர்களா என்கிற கேள்வியை நாம் இவர்களை நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இதுல தேர்தல் ஆணையம் வேற, அவங்க வேற சொல்றாங்க பாருங்க, இந்த எண்ணிக்கையை விட கூடுவதற்கு வாய்ப்பில்லை, இதுதான் அதிகபட்சம்னுட்டு. அப்ப ஏன் இப்ப கூடுச்சு, ஏன் குறைஞ்சுது அப்படிங்கிற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப ரெண்டு விதமான கேள்விகள்ங்கிறத தாண்டி நம்ம சில சில கான்ஸ்டுவன்சிஸை நம்ம பெக்யூலராக பார்த்துடலாம். சில தொகுதிகளில் ஏன் இது ரொம்ப முக்கியமானதுன்னு நம்ம பார்க்குறோன்னு. உதாரணத்துக்கு மும்பையினுடைய நார்த் வெஸ்ட் தொகுதி, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பையினுடைய நார்த் வெஸ்டில் எவ்வளோ வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பது வாக்குகள் பதிவாயிருக்கு. ஆனால் ரெண்டு ஓட்டு கூடுதலாக கவுண்ட் ஆயிருக்கு, ரெண்டு ஓட்டுகள் கூடுதலாக சேர்த்து எண்ணிருக்காங்க. இதில் ஏன் நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னா, அதில் வெற்றி பெற்றவர் இருக்கார்ல, நாற்பத்தெட்டு வாக்கு வித்தியாசத்துல தான் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்போ இந்த வாக்குகள் எப்படியாக உள்ள வந்தது? நாற்பத்தி எட்டு போது இன்னும் ஸ்லிம் தான். ஒருவேளை ரீகவுண்டிங் போட்டால் அதில் முன்ன பின்ன ஸ்விங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு ஓட்டு கூடுதலாக ப்ளே பண்ணியிருக்காங்கிறது மிக மிக கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜெயிச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் டிஃபீட்டிங் சிவசேனா, ரெண்டு சிவசேனா இருக்கு. யாரு? ஏக்நாத் ஷிண்டாவினுடைய சிவசேனாவின் சார்பாக ரவீந்திர தத்தாராம் வாய்க்கர் அப்படிங்கிறவர், இந்த பக்கம் உத்தவ் தாக்கரேவினுடைய அமோல் கஜனன் அப்படிங்கிறவர் தோக்கடிச்சிருக்காரு. நாற்பத்தெட்டு வாக்கு வித்தியாசம். இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த ரெண்டு வாக்குங்கிறது பதிலாக கூடுதலாக ஒரு நூறு வாக்கு வந்து நாற்பத்தெட்டு வாக்குல இவர் தோக்கடிச்சிருந்தா கம்ப்ளீட்டாக ரிசல்ட்டே நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஆப்வியஸ்லி அவங்க வந்து ரீகவுண்டிங் போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது ஜெய்ப்பூர், ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்ப்பூர் ரூரல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வாக்கு போல் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி கவுண்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ வாக்குகள் குறைச்சி அப்படின்னா சுமார் தொள்ளாயிரம் வாக்குகள் குறைச்சி கவுண்ட் பண்ணுறாங்க. வெற்றியினுடைய மார்ஜின் பார்த்தா அதாவது எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இது குறைச்சி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் எண்ணப்படலை. ஏன் எண்ணப்படலைன்னு தெரில, அந்த வாக்கே இல்லையா அப்படின்னு தெரியல. அப்போ அந்த ஒரு மிஷினே கடத்திட்டு போயிட்டாங்களா, அதில் எத்தனை வாக்கு இருந்தது தெரியல. அவர் வெற்றி பெற்றது ஆயிரத்தி அறுநூறு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. எட்நூறு வாக்குகளை காணோம் அப்படின்னா இந்த இடம் நமக்கு கேள்விக்குள்ளாவதாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ராஜஸ்தானோட ஜெய்ப்பூர் ரூரலை பார்க்குறோம். மூன்றாவது சத்தீஸ்கர்ல ஒரு தொகுதி, கன்கர் அப்படிங்கிற தொகுதி. அதுல வந்து பதிவானது ஒரு லட்சத்து பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் வாக்கு. ஆனா எண்ணப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குகளை எண்ணலை. வெற்றி வந்து ஆயிரத்தி எட்நூறு வாக்குகளை தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு வாக்கு அப்படின்னா பிஜேபி தான் அங்கே ஜெயிச்சிருக்கிறது ஸ்லிம் மார்ஜின்ல. இந்த காணாமல் போன தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓட்டு உள்ளே வந்திருந்து அது இதில் கூடியிருந்தா இன்னும் மார்ஜின் நெருங்கி போய் மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் கவுண்டிங் போட்டிருந்தா முன்ன பின்ன ஸ்விங் ஆகுமாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. நான்காவது உத்தரப்பிரதேசனுடைய ஃபருக்காபாத், அங்கே வந்து பத்து லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு போலாகுது. பத்து லட்சத்தி முப்பத்தோராயிரம் வாக்கு தான் என்றாங்க. ஐநூறு வாக்குகளை கிட்டத்தட்ட ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு வாக்கு வித்தியாசத்துல அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். Victory margin are bigger than the deficits அப்படின்னாலும் கூட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெபிசிட் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேசஸில் மார்ஜினை விட கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம சந்தேகம் எழுப்புவது அப்படிங்கிறது சரியானது தானே அப்படின்னுட்டு Poonam Agarwal அதை எழுப்புகிறார்கள். இப்போ இதில் என்ன அப்படின்னா இதை லீகலாக கொண்டு போக முடியுமா, கொண்டு போனால் எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக முடியும் என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, சமீபத்தில் அதாவது இந்த இவிஎம் தொடர்பான வழக்குகள் கடைசி எலெக்ஷனுடைய ஐந்தாவது ஃபேஸ் காலகட்டத்தில் தீர்ப்பு வந்தது. அது ஒரு விஷயம் சொன்னாங்க, இதில் ரீகவுண்டிங் இனிமே வேணும் அப்படின்னா யார் கேட்கற முடியும்னா ரெண்டாவது இடம் வந்தவங்க தான் திரும்ப ரீகவுண்டிங் கேட்க முடியும். ஒன்று. ரெண்டாவது ரீகவுண்டிங் கேட்கும்போது நீங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு பணம் கட்டி இவிஎம்ல கோளாறு நடந்திருக்கு, என்றதுல கோளாறு நடந்திருக்கு, நீங்கள் போகலாம். போகும்போது எண்ணி சொல்லி ஒருவேளை உண்மையிலே கோளாறு இருந்தால் உங்கள் பணத்தை திரும்ப கொடுத்துருவோம், நீங்கள் ஜெயிச்சா ஜெயிச்சு தான் அறிவிச்சிருவோம். ஆனால் அப்படி கோளாறு இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா அந்த பணத்தை நாங்களே எடுத்துப்போம், எலெக்ஷன் கமிஷனே எடுத்துக்குவோம். ஏன்னா எண்ணுவதற்கு அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் என்னன்னா நம்ம கேட்க வேண்டியது, தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லவே இல்லை. தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக, அதாவது தேர்தல் முடிந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களால் டேட்டாவை ரிலீஸ் பண்ண முடியும். ஏன் நீங்கள் மூணு வாரம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க, ஏன் ரெண்டு வாரம் பதினோரு நாள்லாம் எடுத்துக்கிட்டீங்கிற கேள்வி இருக்குது. இதில் மிக முக்கியமானது, பதிவானதாக நீங்கள் சொன்ன வாக்கை அடுத்து ஒரு பத்து நாள் கழிச்சு இல்லை இல்லை ஒரு கோடி வாக்கு எக்ஸ்ட்ரா பதிவாச்சு நீங்கள் சொல்வீங்க அப்படின்னா அது எப்படி சாத்தியம் என்பது ரெண்டாவது கேள்வி. மூணாவது, தேர்தலில் தேர்தல் மக்களுக்கு எவ்வளவு வாக்கு பதிவாச்சு நம்பராக கொடுக்காம பர்சன்டேஜாக கொடுத்தீங்களே, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் அப்படி யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்பரை கொடுத்துட்டு மொத்த வாக்காளர்கள் பதினெட்டாயிரம், பதிவானது பதினாறாயிரத்தி முந்நூறு அப்படின்னு கொடுத்துட்டு அப்புறம் பர்சன்டேஜ் கன்வர்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் இதையே மறைச்சிட்டு எழுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் அப்படின்னு கொடுத்துட்டு மூணு நாள் கழிச்சு அதையும் எண்பது சதவீத வாக்குன்னு மாத்துறீங்க அப்படின்னா ஏன் எண்ணிக்கையை கொடுப்பதில் உங்களுக்கு இவ்வளவு தயக்கம்? அப்ப இந்த மார்ஜின் இது சார்ந்த விஷயங்கள்ல என்ன கோளாறு குளறுபடி நடந்திருக்கிறது என்பதற்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்பது ரெண்டாவது. அப்ப அதாவது கூடுதலாக வரக்கூடிய வாக்குகளை நீங்கள் முதல்ல எப்படி எண்றீங்க? முந்தின நாளே உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சதுமே எண்ணிட்டீங்க எவ்வளோ வாக்கு பதிவாக இருக்குன்னு எண்ணிட்டீங்கன்னா அதை விட கூடுதலாக மிஷினில் எண்ணும் போது எக்ஸ்ட்ரா அதை தாண்டி போகுதுன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு செக் பண்ணணும்ல. ஏன் தேர்தல் ஆணையம் செக் பண்ணுறதில்ல? ரெண்டாவது, பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி வைஸாக கிளாரிஃபிகேஷனை ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒவ்வொரு பார்லிமெண்ட் தொகுதியிலையும் ஏன் கூடுச்சு ஏன் குறைஞ்சதுன்னு கொடுக்காம, அப்படியெல்லாம் இல்லை அது பொதுவில் சில இடத்துல தவறு நடந்திருக்கலாம்னு ஒரே லைனில் முடிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கான்ஸ்டிடுவன்சியில் இருக்கக்கூடிய வாக்காளரும் அவர்கள் செலுத்தியிருக்கக்கூடிய வாக்கு யாருக்கு போயிருக்கிறது, போட்ட அளவுக்கு தான் வாக்கு இருக்கான்னு தெரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. நின்ற வேட்பாளர்கள் என்று தனியாக உரிமை இருக்கிறது. அப்போ ஒவ்வொன்றையும் பெக்யூலர் கேஸாக எடுக்காமல் பொத்தாம் பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இல்லை இல்லை எல்லாம் சரியா இருக்கு என்று கொடுப்பதை ஏற்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா difference between vote polled and counted வந்து பார்த்தீங்கன்னா non deletion of mock poll data அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் ஆணையர் பேசுகிறார். அதாவது இவங்க என்னன்னா எலெக்ஷன் முடி இது பண்றதுக்கு முன்னாடி மிஷின் சரியா வேலை செய்தான்னு ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டு தான் யூஸ்வலாக போடுவாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ஓட்டு போடுங்க, இல்லை பத்து பத்து ஓட்டு போடுங்கன்ற மாதிரி போட சொல்லி அதை எண்ணிட்டு பாருங்க, நீங்கள் அஞ்சு ஓட்டு பிஜேபிக்கு போட்டிங்களா, நீங்கள் அஞ்சு ஓட்டு காங்கிரஸ்க்கு போட்டிங்களா, இப்போ மிஷினில் நான் என்ன போறேன்னு நீங்கள் அந்த எண் எண்றதுக்கான ரிசல்ட் பட்டனை கொடுத்தா யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டுன்னு கடைசியாக காட்டும், மிஷின் சரியாக ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை வந்து ஒரு வேளை ஒழுங்காக டெலீட் பண்ணாமல் விட்டுருப்பாங்கன்னு யூபியினுடைய தேர்தல் ஆணையர் சொல்லுகிறார். டெலீட் பண்ணாமல் நீங்கள் எப்படி நடத்துவீங்க? அப்போ அது ஒரிஜினல் இதோட எப்படி வரும்? இல்லை மொதல் பதினஞ்சு ஓட்டை கழிக்கணும் அப்படிங்கிறது எப்படி இல்லாமல் போச்சு? அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களா? ஒழுங்காக தேர்தலில் நீங்கள் லெத்தார்ஜிக்காக இருக்கீங்களாங்கிற ஒரு கேள்வியும், சில பூத்துலலாம் மிஷின்லலாம் ரெண்டு வாக்கு தான் கூடி இருக்கு. அப்போ அந்த ரெண்டு வாக்கு கூடினதெல்லாம் மார்க் போல் ரெண்டெல்லாம் பண்ண முடியாது, ஐம்பது அல்லது அதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி தான் மார்க் போல் போடுவீங்க. அப்போ அது வாய்ப்பே கிடையாது. இன்னொன்று, அப்படி ஆனால் அது தவறுனா அந்த மிஷினை நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை நடவடிக்கை எடுத்தீர்கள்? அழிக்காத மார்க் போல் டேட்டாவை அழைக்கலை அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எக்ஸ்ட்ரா ஓட்டு கள்ள ஓட்டு போடப்படலைங்கிறத சம்மந்தப்பட்டவங்கன்னு சொல்லலாம். அவங்கள கூப்பிடாமலே பிளைனாக அப்படி சொல்வது என்பது ஏற்கத்தக்கது அல்ல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டா இந்த எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா வருதோ எல்லாத்துலேயும் விவிபேட் எடுத்து எண்ணுங்க. இவிஎம் தானே கூட இருக்குது, விவிபேட் எடுத்து என்னன்னீங்கன்னா அதில் தெரிஞ்சிடும்ல அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ டிஸ்கிரிபன்சி வந்த எல்லா தொகுதிகளிலும் ஏன் நூறு சதவீதம் விவிபேட் சீட்டுகளை எண்ணக்கூடாது என்கிற கேள்வியை இந்த இடத்தில் Poonam Agarwal எழுப்புகிறார்கள். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தலுடைய முடிவுகள் அதையே மாற்றக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து நிற்கிறது. நம்ம பார்த்தோம் எலெக்ஷன் சமயத்தில் ஒரு மதியம் ஒன்றரை ரெண்டு மணி வரைக்கும் வந்து அந்த நம்பர் அப்படியே செட்டில் ஆயிருச்சு. இரநூத்தி தொண்ணூத்தொன்னுல இவங்களும் இரநூத்தி நாற்பதுல அவங்களும் அப்படிங்கிற மாதிரி வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்விங்கே ஆகலை, கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. என்ன காரணம்னு தெரியல. அப்பவே காங்கிரஸ் கட்சி போயிட்டு தேர்தல் ஆணையத்தை சந்திச்சாங்க. ஒரு பெரிய சுணக்கம் இருக்கு, பல இடத்துல இழுபறியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்டேட் இல்லாமல் அப்படியே நிறுத்தி வச்ச மாதிரி தெரியுது. என்ன நடக்குது எங்களுக்கு தெளிவாக நீங்கள் விளக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி அன்றைய அப்பொழுதே எலெக்ஷன் ஓட்டு என்ற அன்னைக்கு ஒரு மூன்று நாலு மணி வாக்கில் போய் தேர்தல் ஆணையத்தை சந்தித்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பாஜகவினுடைய ஒரு விங்காக மாறி போன காரணத்தினால் அவர்கள் மக்களுக்கு எந்த ஒரு சூழலிலும் வெளிப்படைத்தன்மை கொடுக்கவில்லை. ஒன்று. ரெண்டாவது, எந்த இடத்திலும் அவர்கள் எல்லாருக்குமான சமமான ஆடுகளத்தை சமதளத்தை உருவாக்கி தரவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அழுத்தம் கொடுக்கப்பட்டதா வாக்கு எண்ணிக்கையாளர்களுக்குங்கிற கேள்வி இருக்கு. அதை விட முக்கியம், ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்தாலும் எப்படி வந்துச்சு என்பதை பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு, கடமை இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய நூற்றி நாற்பது பிளஸ் கோடி மக்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பது மூன்று தேர்தல் ஆணையர்களுக்கும் இருக்குது. அதுக்கு தான் சார் உங்களுக்கு இந்த நாட்டு மக்களினுடைய உழைப்பு, அவர்களுடைய வேர்வையில் சிந்தி சம்பாதிக்கக்கூடிய பணத்திலிருந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது ஒழுங்காக சட்டத்துக்கு உட்பட்டு நேர்மையாக மக்களினுடைய தீர்ப்பு என்னவோ அதை வெளிப்படுத்தி தேர்தலை ஒழுங்காக நடத்துறதுக்கு தான் உங்களுக்கு சம்பளமே தவிர பாஜகவினுடைய விங்காக செயல்படுவதற்கு உங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய பொசிஷன், அந்த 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 தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பொசிஷன் இருக்குல்ல, அங்கே உங்களை அனுப்பலைங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது அஃப்கோர்ஸ் நீதிமன்றம் இது எந்த லெவலுக்கு எடுக்க போகுதுங்கிறது தெரியல. ஏன்னா தனித்தனி வழக்காக போகும்போது அது மூவ் ஆன் ஆகும். சேர்த்து வச்சு நூற்றி நாற்பதுன்னு ஒரு ஆள் போடணும் அப்படின்னா ஏடிஆர் அப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டாங்க. அந்த வழக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் விசாரணைக்கு எடுத்தார்கள். எடுத்துட்டு அவ்வளோ நாள்லாம் ஓட்டு மிஷின்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்த தேர்தலுக்கு அதை காலி பண்ணிடுவாங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லாமல் இதை துரிதப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. முதலிலிருந்து கடைசி வரைக்கும் தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய தவறுகள், மக்களுக்கு டேட்டாவை மறைத்தது என்பதே மிகப்பெரிய குற்றமாக நாம் கருத வேண்டியிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய எதிர்காலம், ஒரு கேபினெட் ஒரு ஓட்டுல தோத்தவங்கலாம் இருக்கிறாங்க. சில நேரத்துல ரீகவுண்டிங் பண்ண வச்சு அதுல ஜெயிச்சதாக அறிவிக்கப்பட்டதெல்லாம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்களை நம்ம பார்க்கணும், ரொம்ப கவனமாக அணுக வேண்டும். இது எப்படி நகருகிறது, நீதிமன்றங்களுடைய நெடிய படிக்கட்டுகளில் ஏறும் பொழுது அப்பா அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஜெயிச்சாரா இல்லையானே தெரியாது. எண்ணிட்டாங்க சார், மறுவாக்கு மறுவாக்கு இன்னைக்கு கேட்டு எண்ணிட்டாங்க. ஆனால் அதை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அந்த எண்ணிக்கையை வெளியே சொல்லக்கூடாதுன்னு போய் ஒருத்தர் மேலே ஆர்டர் கேட்குறாரு, உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஒருவேளை அது ரிசல்ட் வெளியில வந்து அப்பா அவர்கள் அன்றைக்கு வெற்றி பெற்றார்கள் என்று வருகிற பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக அவருடைய ஐந்து ஆண்டுகள் அவர் எம்எல்ஏவாக இருக்க வேண்டிய அந்த பொறுப்பு அவருக்கு கிடைக்காமல் போனதுக்கான மொத்த பொறுப்பையும் நீதிமன்றம் தான் எடுக்க வேண்டும், உச்ச நீதிமன்றம் தான் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. கேள்வி கேட்பதற்கு அல்லது உங்களை உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்கு மேலே ஆள் இல்லைங்கிறதுனால நீங்கள் இப்படி செய்தீர்கள் என்றால் அது ஏற்கத்தக்கதல்ல என்பதை மட்டும் நினைவுபடுத்துவோம். அடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.